கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய நாளை கூட காண செய்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி இந்த நாளிலே கர்த்தாவே உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்துங்க என்கிறதான ஒரு ஜெபத்தோடு நாம் இந்த நாளை ஆரம்பிக்கும்போது நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் ஆதரித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். இந்த நாள் காலை வேளையிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 22வது வசனம். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்கலாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார். ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை ஆதரித்து நடத்துகிற தேவன். ஆமேன். இந்த உலகத்திலே யாருமே ஆதரவாக இல்லாத போது கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கிற தேவன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிறதான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை, ஆதரித்து நடத்துகிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்த்தோம்னா பல விதங்களிலே கர்த்தர் நடத்துகிறதான வார்த்தைகள் இருக்கும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கடைசி வரைக்கும் நடத்துகிற கர்த்தர் ஒவ்வொரு நாட்களிலும் எப்படி நடத்த வேண்டுமோ நம்முடைய தேவைகளை அறிந்து, நம்முடைய விருப்பங்களை அறிந்து, நமக்கு எப்படி எப்படியான சூழ்நிலைகள் இருக்கிறதோ என்பது எல்லாவற்றையும் அறிந்து எந்த சூழ்நிலையிலே எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துகிற தேவன். இந்த காலை வேளையிலேயும் கர்த்தர் நம்மை ஆதரவாக இருந்து ஆதரித்து நடத்துவார். ஆமேன். இந்த உலகத்தில் சில நேரங்களில் பெற்றோரால் கைவிடப்பட்ட சில பிள்ளைகளை நாம் பார்க்க முடியும். நியூஸில் எல்லாம் நாம் பார்த்தோன்னா பெற்றோர் ஒரு வேளை புருஷன் மனைவியை சந்தேகத்தின் பேரில் கொலை செய்வார். அப்போது அந்த தாய் இறந்து விடுவாங்க, தகப்பன் ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம். அப்போது ரெண்டு பேரையும் இழந்து இந்த பிள்ளைகள் நடுத்தருவில் நிற்கிறது அடிக்கடி டெய்லி தான் நம்ம நியூஸில் பார்க்குறோம். அப்போது சில நேரங்களில் இந்த பிள்ளைகளை ஆதரிக்க யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். சில குடும்பத்தில் குடும்ப உறவுகள் கூட ஆதரிக்காமல் இருக்கலாம். கர்த்தர் ஆதரிக்கிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. கடந்த நாளிலே ஒரு பாஸ்டர் அவருடைய அனுபவ சாட்சியில் அவர் சொல்லும்போது வண்ணமாக சொன்னார். அவருடைய மனைவி இறந்து சின்ன வயசு தான், அவருடைய மனைவி இறந்து 2 பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் 2 பேரையுமே அந்த மரித்து போன மனைவியுடைய பெற்றோர்கள் அம்மா அப்பா இருக்கிறாங்க, சகோதரங்க இருக்கிறாங்க, யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் வருத்தத்தோடு சொன்னார். இன்னும் பார்த்தா யாருமே அந்த பிள்ளைகளை நாங்கள் பார்க்கிறோம் என்று ஆதரிக்க வரவில்லை. ஏன்னா இவர் சுவிசேஷ ஊழியம் செய்யக்கூடிய ஒரு தேவ மனிதன். அப்போது அவர் ரொம்ப வேதனைப்பட்டு அந்த நேரத்தில் அவர் ஒரு முடிவு எடுத்தாராம். மூத்த பையனை பார்த்து சொன்னாராம், அப்பாவுக்கு ஊழியமெல்லாம் இருக்கிறது மகனே, அப்போது உங்களை நான் ஒரு ஆர்ஃபனேஜில் கொண்டு விடட்டுமா அப்படி என்று அவர் கனத்த இதயத்தோடு கேட்டாராம். அப்போ அந்த பையன் சொன்னானாம், பப்பா அப்படியானால் எங்களை கொன்று போடுங்கள் அப்படி என்று சொன்னானாம். அந்த வார்த்தை அவருடைய இருதயத்தை மிகவும் பாதித்திருக்கிறது. அந்த நேரத்தில் அவருக்கு தூரத்து ஒரு உறவான ஒரு சகோதரி இந்த பிள்ளைகளை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லி மனதார அவருடைய உறவினர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்னு அவர் நெகிழ்ச்சியோடு சொன்னார். அப்போது இந்த உலகத்தில் ஆதரிக்க யாரும் இல்லாத நேரங்கள், சில நேரங்கள் எப்படி தான் ஆதரிக்க யாருமே இல்லை என்று நொறுங்கி போயிருக்கிற நேரம், அது அனுபவப்பட்ட தெய்வ பிள்ளைகளுக்கு அதன் வலி அதன் வேதனை தெரியும். அப்படிப்பட்ட அனுபவத்திலே யாருமே எனக்கு ஆதரவாக இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆதரவாக இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் ஆதரித்து நடத்துகிற தேவன். ஆதரித்து நடத்துறதுன்னு சொல்லும்போது அவர் உதவி செய்கிற தேவன். எந்த மனுஷனுடைய உதவி நமக்கு கிடைக்காமல் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு உதவியாக வருவார். யாருடைய சப்போர்ட்டுமே இல்லை, யாருடைய அனுகூலமே இல்லை. அந்த நேரத்தில் ஒரு சப்போர்ட்டாக கர்த்தர் நமக்கு இருக்கிறாரே, அதுதான் அவர் ஆதரிக்கிற தேவன். ஆமென். உலகத்தில் உள்ள எல்லாரும் கைவிடும் போது தான் கர்த்தர் தன்னுடைய கரத்தை நீட்டுவார். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும்? இங்கே அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் என்ன செய்கிறான்? இந்த யூதா ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு விரோதமாகவும் எருசலேமுக்கு விரோதமாகவும் யுத்தம் பண்ண வருகிறான். அந்த நேரத்தில் பயங்கரமான சம்பவங்கள் 1வது வசனத்திலிருந்து நாம் வாசித்தோம்னா அது தெரியும். அதனுடைய 7, 8 ஆகிய வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். ஹல்லேலூயா. அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஏன் தெரியுமா? அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்சபுயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை சொன்னபோது ஜனங்கள், எருசலேமில் இருக்கிற யூத ஜனங்கள் அனைவரும் இந்த எசேக்கியா ராஜாவின் மேல் நம்பிக்கை வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாக இருங்க. ஆமேன், ஹல்லேலூயா. ஆதரிக்க யாருமே இல்லையே, இந்த சூழ்நிலையில் எனக்கு என்னை ஆதரிக்க யாருமே இல்லையே என்று ஒருவேளை கலங்கி போயிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. உங்களை ஆதரிக்க ஒருவர் இருக்கிறார். நீங்கள் திடன் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்க. ஏன் தெரியுமா? நம்மைக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற அந்த சத்ரு அல்லனா நமக்கு விரோதமாய் நிற்கிறதான அந்த சூழ்நிலை, அந்த போராட்டம், அந்த பிரச்சனையை விடவும் நம்மோடு கூட இருக்கிற நம்முடைய தேவன் பெரியவர். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே நாம் பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். ஆமேன். ஏன் தெரியுமா? அவர்களிடத்தில் இருக்கிறது மாம்ச புயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்துகிறவர் யார் தெரியுமா? வானத்தையும் பூமியையும் படைத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆமேன். அப்படி அவன் தேற்றினது போல இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தை உங்களை தேற்றட்டும். ஆமேன். சனகெரிப் சுற்றி வளைத்தது போல சில சனகெரிப்பின் சக்திகள், பொல்லாத பிசாசின் தந்திரங்கள், எதிர்த்து போராடுகிற எதிர் வல்லமைகள், விரோதமாக செயல்படுகிற சில சக்திகள் சில குடும்பங்களை போட்டு நெருக்கி பயங்கரமாக போராடி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட போராட்டத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு ஆதரவாக யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த உற்றார் உறவினர்கள் இருக்க மாட்டாங்க, சொந்த பந்தங்கள் இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் கூட இருப்பார். நீங்கள் பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், தைரியமாக இருங்க. ஏன்னா அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் அதே அதிகாரத்தினுடைய 16வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த சனகெரிப் என்ன சொல்வான் என்றால், தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய தாசனாகிய எசேக்கியாவுக்கு விரோதமாகவும் பின்னும் அதிகமாய் பேசினார்கள். அவன் இந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, அல்லேலூயா, அதிகமாக பேசினான், அதிகமாக பேசினார்களாம். விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் பேசும்போது கர்த்தர் அமைதியாக இருக்க மாட்டார். ஆமேன். இந்த காலை வேளையில் தேவ பிள்ளைகளை உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் வேணுமென்றாலும் எழும்பட்டுமே. ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளை உங்களுக்கு விரோதமாக சில சனகெரிப்பின் சக்திகள் எழும்பட்டுமே. அல்லேலூயா. கர்த்தர் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிற தெய்வம் அல்ல. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். அவன் மாம்ச புயத்தில், மாம்சத்தில் தான் நம்மகிட்ட எதிர்த்து வருகிறான். ஆனால் நம்முடைய தேவன் அல்லேலூயா ஜீவனுள்ள தேவன். ஆமென், அல்லேலூயா. ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கு மாம்சத்துக்குரிய போராட்டங்கள் வரும்போது எதிர்த்து நிற்கக்கூடிய தேவ பலனை தரித்து கொள்ள வேண்டும். ஆமென், அல்லேலூயா. மாம்ச புயத்தினால் போராட வருகிற ஒரு மனிதன் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறான் என்றால் ஆவியின் பலத்தோடு கூட நீங்கள் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல, அல்லேலூயா, துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலங்களின் பொல்லாதாவிகளின் சேனைகள் எல்லாவற்றோடும் ஒரு தேவ பிள்ளைகளுக்கு அனுதினம் போராட்டம் உண்டு. இதெல்லாம் ஜெயித்து நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அபிஷேகம் பெற்ற ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமாக ஹல்லேலூயா பொல்லாத சத்துரு எழும்பும்போது கர்த்தர் அமைதியாக இருக்க மாட்டார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். ஆமென். எல்லா சனகரிப்பின் சக்திகளையும் தகர்த்தெறிய என் தேவனால் கூட அவன் என்னதான் சொல்லட்டுமே. ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாக ஒரு மனிதன் எழும்பும்போது, இல்லைன்னா நமக்கு விரோதமாக சத்துருக்கள் கூட்டம் கூடி எழும்பும்போது, இல்லை குடும்பத்தையே ஒழித்து விடுவேன் என்று எழும்பும்போது கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அதனுடைய 18வது வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், அதே 32வது அதிகாரம் 18வது வசனத்திலே அவன் ஜனங்களை, எருசலேமின் ஜனங்களை பயப்படுத்தி கலங்க பண்ணினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே எசேக்கியா ஜனங்களை பார்த்து நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் தைரியமாக இருங்கள் என்று கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை தைரியப்படுத்தும் போது, இங்கே சனகெரிப் இந்த ஜனங்களை பயப்படுத்தி கலங்க பண்ணி அந்த இடத்தை பிடிக்கும்படியாக அவன் என்ன செய்கிறான்? யூத பாஷையிலே மகா சத்தமாய் கூப்பிட்டு, ஹல்லேலூயா, சேனைகளின் கர்த்தராகிய தெய்வத்தை அவன் நிந்திக்கிறான். தன்னுடைய விக்கிரகத்தை அவன் அதிகமாக பேசி ஜனங்களை பயப்படுத்துகிறான். இவன் யூத பாஷையை படித்துவிட்டு அவர்களுடைய பாஷையிலேயே அவர்களை ஏசுகிறான். ஏன்னா அவன் திட்டுகிறது அவர்களுக்கு புரிய வேண்டுமே. ஒருவேளை இப்பேற்பட்ட அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை இருக்கலாம். ஆமென். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஹல்லேலூயா உங்களுக்கு விரோதமாக சத்துரு எழும்பும்போது, ஹல்லேலூயா, உங்களை பயப்படுத்தும் போது, உங்களை கலங்க பண்ணும்போது, உங்களை சத்தமாக ஒருவேளை ஏசலாம். ஹல்லேலூயா. பல போராட்டங்கள் தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்றால் நம்மை ஒருவனும் மேற்கொள்ள முடியாது. ஆமேன். ஏன்னா நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். ஆமேன். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அமைதியாக இருந்தாரா என்றால், அதனுடைய 20வது வசனத்தை நீங்கள் வாசிச்சீங்கன்னா, இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். ஆமேன். ஹல்லேலூயா. அப்போது ஜனங்களுக்கு விரோதமாக, எருசலேமுக்கு விரோதமாக ஒரு அசீரியா ராஜா படையெடுத்து வரும்போது, அவன் கலங்க பண்ணும்போது, ஜனங்களை பயப்படுத்தும் போது, ஜனங்களை சத்தம் போட்டு ஏசும்போது இவங்க அமைதியாக இருக்கவில்லை. ஒரு ராஜாவும் ஒரு தீர்க்கதரிசியுமாக சேர்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்து ஹல்லேலூயா வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். ஜெபிக்கிறாங்க, தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறாங்க. அப்போது இந்த காலை வேளையில நாம் செய்ய வேண்டியதான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்னதான் சத்துருக்கள் சனகரிப்புகள் எழும்பட்டுமே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, நமக்கு விரோதமாக வந்து இதோட உன் காரியம் முடிந்து போனது, உன்னையும் உன் குடும்பத்தையும் இதோட தீர்த்து கட்டுவேன் என்று கூட எழும்பட்டுமே. ஆனால் நம்ம அவர்களுக்கு விரோதமாக எதுவும் பேச வேண்டாம். நாம் பேச வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. ஆமீன். எசேக்கியா ராஜாவும் ஏசாயா தீர்க்கதரிசியும் கர்த்தரை நோக்கி பிரார்த்தித்தார்கள். ஆமென், ஹல்லேலூயா. வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். நாம் அபயமிடக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நெருக்கப்படுகிற நேரத்தில் ஹல்லேலூயா, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது சொல்லுவார், ஹல்லேலூயா. 18வது சங்கீதம் அதனுடைய 6வது வசனம் என்று நினைக்கிறேன். எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நெருக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறது வேறு, அபயமிடுகிறது என்று சொல்லும்போது அவரை அங்கேயும் இங்கேயும் விடாதபடிக்கு தேவ சமூகத்திலே தரித்திருந்து ஜெபிக்கிறது. ஆண்டவரே, இந்த விஷயத்தில் எனக்கு அற்புதம் செய்தே ஆக வேண்டும் என்று ஒரு தேவ பிள்ளை ஜெபிக்கிறது தான் அபயமிடுதல் என்று சொல்லப்படுகிறது. கெஞ்சி ஜெபிக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனையோ பரிசுத்தவான்கள் கெஞ்சி பிரார்த்தித்திருக்கிறாங்க. இந்த நாள் காலை வேளையிலும் தேவ பிள்ளைகளை ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையிலே சத்துரு இப்படியாக வரும்போது, ஆமென், ஹல்லேலூயா, வெள்ளம் போல சத்துரு வரும்போது கூட ஹல்லேலூயா, கர்த்தருடைய ஆவியானவர் சத்துருவுக்கு விரோதமாக அவர் கொடியேற்றுகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இங்கே நாம் பார்ப்போம் என்றால் ஹல்லேலூயா, சனகெரிப் எதிர்த்து வந்தபோது இங்கே தேவ பிள்ளைகள் என்ன செய்தாங்க தெரியுமா? தேவ சமூகத்திலே அபயமிட்டார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் போது கர்த்தர் சும்மா இருக்கிற தெய்வம் அல்ல. இதெல்லாம் சிச்சுவேஷன் எல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உடனே கர்த்தர் அவன் எதிராக வருகிறானே என்று சொல்லி உடனே இவர்களுக்காக கர்த்தர் எதுவுமே செய்யலை. நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. இவர்கள் ஜனங்களை திடப்படுத்தினாங்க. நீங்கள் பயப்படாதுங்க, கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிற தெய்வம் அல்ல. ஒரு ஜெபிக்கிற பிள்ளை, வானத்தை நோக்கி அபயமிடுகிற ஒரு தெய்வ பிள்ளைக்கு கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புகிற தேவன். ஆமென். 21ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவர் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பினான். ஹல்லேலூயா. அவ்வளவு கொந்தளித்து கொண்டிருந்த அவன் அவனுடைய தெய்வங்களை புகழ்ந்து நம்முடைய ஜீவனுள்ள தேவனை நிந்தித்து தூஷித்து எப்படியாவது எருசலேமை முற்றுகையிட்டு அதை பிடிக்க வேண்டும் என்று அவன் தேசாதிபதிகளோடும் பெரிய பெரிய பராக்கிரமசாலிகளோடும் தலைவர்களோடும் சேனாதிபதிகளோடும் பட்டணத்தை சூழ்ந்து நின்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி எல்லா சேனைகளையும் எல்லா பராக்கிரமசாலிகளையும் கர்த்தர் அதம் பண்ணினார். அப்படியே சனகெரிப் இந்த ராஜா ஹல்லேலூயா செத்த முகமாய் திரும்பி போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறாங்களோ, யார் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவ பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு விரோதமாக எந்த சத்துரு எழும்பினாலும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிற தெய்வம் அல்ல.
அந்த மனிதன் தேவ சமூகத்திலே நோக்கி அபயமிடும்போது அவனுக்கு உண்டாகிற நெருக்கத்திலே, அல்லேலூயா, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு உண்டாகிற நெருக்கத்திலே நீங்கள் என் தேவனை நோக்கி அபயமிடும்போது, அல்லேலூயா, உங்களுக்கு விரோதமாக கொந்தளிக்கிற எத்தனை எப்பேற்பட்ட பராக்கிரமசாலிகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சேனை அதிபதிகளாக இருந்தாலும், தலைவர்களாக இருந்தாலும், கர்த்தர் தூதனை அனுப்பி அதம் பண்ணுகிற தேவன். ஆமென். விரோதமாய் எழும்புகிற தலைவன் அந்த ராஜா, அல்லேலூயா, அசீரியா ராஜா செத்த முகமாய் திரும்பி போனான். அவன் ஷேமாகி திரும்பி போகிறான். அல்லேலூயா. அவனால் அவன் முகத்தை கூட அவன் பார்க்க கூட முடியலை. அவன் ரொம்ப வெட்கி நாணி தலை குனிந்து, அதற்கு பைபிளில் கொடுத்துருக்கிற அந்த வேர்டு ரொம்ப முக்கியமான வேர்டு, செத்த முகமாய் அவன் திரும்பி போகிறான். திரும்பி போனாலும் அவனையும் கர்த்தர் விடவில்லை. அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது, அவன் விக்கிரக கோவிலுக்குள்ளே பிரவேசிக்கும் போது அவனுடைய கர்ப்ப பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியனுடைய ராஜாவாகிய சனகெரிபின் கைக்கு மற்ற எல்லாருடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சித்தார். ஆமேன். ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஒரு மனிதனை கர்த்தர் ஆதரித்து நடத்துகிறது சில பிராசஸ் வழியாக கடந்து வருகிறது. ஆமேன். ஹல்லேலூயா. சத்ரு கோட்டை கொத்தளங்களை போடுகிறது உண்மைதான். ஹல்லேலூயா. அவன் எதிராக பராக்கிரமசாலிகளையும் சேனா அதிபதிகளையும் எல்லாம் நிறுத்துவான். ஒரு தேவ பிள்ளை செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவனுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டிய தேவையில்லை. நாம் நம்முடைய கண்களை ஒத்தாசை அனுப்புகிற பர்வதத்துக்கு நேராக கண்களை ஏறெடுத்து நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி நாம் அபயமிடும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். ஆமென். நம்முடைய சத்தம் அவருடைய செவிகளில் சென்று ஏறிற்று என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த நாளில் நீங்கள் தேவ சமூகத்தில் இப்படி பல பிரச்சனைகள், சத்துருடைய போராட்டங்கள், எதிர் வல்லமைகள், ஊழியங்களுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிற சில சனகெரிப்புகள், அல்லேலூயா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவர்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டிய தேவை இல்லை. ஏன் அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். தேவ சமூகத்திலே முழங்கால் படியிட்டு என் தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்த்து தகப்பனே என்று நாம் கெஞ்சி ஜெபித்து அபயமிடும் போது கர்த்தர் தூதனை அனுப்புவார். எப்பேற்பட்ட பராக்கிரமசாலியாக இருந்தாலும் கர்த்தர் நிர்மூலம் பண்ணுவார். ஆமேன். ஹல்லேலூயா. எசேக்கியா ராஜாவையும் எருசலேமின் எல்லா குடிகளையும் அசீரியா ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார். ஆமேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் ஆதரிக்கிற தேவன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் ஆதரித்து நம்மை நடத்துகிற தேவன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிறதான ஒரு நல்ல வார்த்தை, உங்களை கர்த்தர் ஆதரித்து நடத்துவார். ஆமேன். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், தைரியமாக இருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆதரித்து நடத்துகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. யாருமே என்னை ஆதரிக்க இல்லை என்கிறதான கலக்கங்களை விட்டுவிடுங்க. உலகம் அப்படிதான் இருக்கும். ஆமேன். உலகம் எல்லாம் கைவிடும் போது கர்த்தர் கரம் பிடிக்கிற தேவன். இந்த உலகத்தில் யார் தான் உங்களை நான் ஆதரிப்பேன், நான் உங்களை பார்த்து கொள்ளுவேன், நான் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பேன், அனுகூலமாக இருப்பேன் என்று நம்பிக்கையான வார்த்தைகளை சொன்னாலும் சூழ்நிலைகள் நமக்கு பிரதிகூலமாய் வரும்போது எந்த மனிதனும் நமக்கு ஆதரவாக நம்மை ஆதரிக்க யாருமே இல்லாமல் இருக்கலாம், யாருமே இருக்க முடியாது. அல்லேலூயா. நம்மை ஆதரிக்க ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்முடைய இயேசு மாத்திரமே. அவரை நாம் நம்புவோமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10வது அதிகாரம் 24வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, ஆகையால் சீயோனில் வாசமாயிருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. அதன் முதல் பாகம். ஆமேன். சீயோனில் வாசமாயிருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு பயப்படாதே. ஆமேன். சீயோன் என்று சொல்லும்போது கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ அசீரியனுக்கு நீ பயப்படாதே. ஆமேன். ஹல்லேலூயா. ஏன் நீ பயப்பட வேண்டாம் என்று நாம் அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 31:5 பார்க்கும்போது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். கர்த்தர் இந்த எருசலேமுக்கு எப்படி ஆதரவாயிருக்க? பறந்து காக்கிற பட்சியைப் போல. எந்த அசீரியனையும் கர்த்தர் தொட விட மாட்டார். பறந்து போய்கள். சிலவங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு நம்ம ரோட்டில் பார்த்தோன்னா ஒரு பேஷண்ட்டை ரொம்ப சீரியஸாக இருக்கிற ஒரு பேஷண்ட்டை கொண்டு போகிறதான ஒரு ஆம்புலன்ஸ் எப்படி போகும் தெரியுமா? பறந்து போகும், ரொம்ப ஸ்பீடாக போவான். அவனுக்கு எல்லா வண்டிகளும் வழி விலகும். எல்லா இடத்துலையுமே ஒரு எச்சரிப்பை கொடுப்பாங்க போலீஸு, டிராஃபிக் போலீஸ் எல்லா வாகனங்களையும் தூரத்தில் ஓரமாக நிறுத்தி விட்டு இந்த வாகனம், இந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி விடுவாங்க. ஏன் தெரியுமா? ஏற்ற நேரத்தில் அந்த பேஷண்ட்டை எப்படியாவது கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதை காப்பாற்ற வேண்டும், அதை பிழைக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அது பறந்து போகும். அந்த ஆம்புலன்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக போகும். ஹல்லேலூயா. அதுபோல ஹல்லேலூயா, அதை விட 100 மடங்கு அதிகமாக தேவ பிள்ளைகளை பறந்து காக்கிற பட்சியைப் போல கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஆகையால் சீயோனில் வாசமாயிருக்கிற என் ஜனமே, அசீரியனுக்கு நீ பயப்படாதே. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தப்புவிப்பார், கர்த்தர் நடத்துவார். பறந்து காக்கிற பட்சியைப் போல கர்த்தர் அனுகூலமாயிருப்பார், ஆதரவாக இருப்பார். ஆமேன். இந்த காலை வேளையில் இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, யாருமே என்னை ஆதரிக்க யாருமே இல்லை, எனக்கு ஆதரவாக யாருமே இல்லை என்கிறதான வார்த்தைகளை இன்றோடு விட்டு விடுங்க. தேவ சமூகத்திலே என்னதான் சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக எதிராக இருக்கிறதோ அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன். கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஒரு தூதனை அனுப்பி உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா போராட்டத்திலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் சத்துருடைய சகல அதிகாரங்களிலிருந்தும் உங்களை விடுவித்து கர்த்தர் உங்களை ஆதரிக்கிற தேவனாயிருப்பார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை ஆதரித்து எங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க அப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி ராஜா. இந்த காலை வேளையில் இதை கேட்கிற பிள்ளைகள் அப்பா ஒருவேளை சோர்ந்து போய் ஆண்டவரே பலனற்று போய் ஆண்டவரே பலவிதமான போராட்டங்கள் சூழ்நிலைகளில் ஆண்டவரே அப்பா ரொம்ப வேதனைப்பட்டு எனக்கு ஆதரவாக யாரும் இல்லை, என்னை ஆதரிக்க யாரும் இல்லையே என்று ஏங்கி தவித்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீர் ஆதரவாக இருப்பேன் என்று சொன்ன இந்த வார்த்தையை அப்படி அவர்கள் நம்பி ஏற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. இந்த வார்த்தையை வாழ்க்கையிலே அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நம்பட்டும் தகப்பனே. இந்த வார்த்தையை கிரியை செய்யட்டும் அப்பா. இந்த வார்த்தை விருதாவாய் திரும்பக்கூடாதப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்பா ஆதரவாக இருந்து ஆதரித்து நடத்துவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.